உத்திரபிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற மகா கும்பமேளா நாட்டின் வரலாற்றில் முக்கிய நிகழ்ச்சியாக அமைந்தது என பிரதமர் மோடி பெருமிதம். ஈர நிலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் பசுமை தாயகம் அமைப்பினர் விழிப்புணர்வு பரப்புரை. பன்னாட்டு விண்வெளி நடுவத்திலிருந்து பதினேழு மணி நேரம் பயணித்து நாளை அதிகாலை பூமியில் தரையிறங்குகிறார் சுனிதா வில்லியம்ஸ். தமிழகத்தில் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு பத்து ரூபாய் உயர்த்தி வழங்கக் கோரி அரியலூரில் பால் உற்பத்தியாளர்கள் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காட்டில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்கில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் திடீர் ஆய்வு. புதுச்சேரியில் வான்கலன்கள் மூலம் நில அளவீடு செய்யும் பணி தொடக்கம். நில அளவுகள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை எளிதில் கண்டறிய நடவடிக்கை. திருச்சியில் கள்ளச்சந்தையில் நடைபெறும் மது விற்பனையை கண்டுகொள்ளாத தமிழக அரசை கண்டித்து மாதர் சங்கத்தினர் போராட்டம். நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் இரண்டு பேர் நீதிமன்றத்தில் சரண். உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் புதினுடன் ட்ரம்ப் இன்று பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல்.